அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. நம்ம RUKCHO BIOTECHல விவசாய ஆலோசனை வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். அதில் இன்றைக்கி ஈரோடை சேர்ந்த ஒரு விவசாயி வந்து ஒரு வீடியோ அனுப்பிச்சிருக்காரு. அந்த வீடியோவை நீங்களே பாருங்களேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு சில பழங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பழுத்த மாதிரி இருக்குது. அவர் கையால் பிடிச்சி அமுக்கிறாரு, கொல கொலன்னு வெளியில் வந்து சலை மாதிரி வந்து விழுகுது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரூட் ஃப்ளைன்னு சொல்லுவாங்க, பழ ஈன்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணுனாக்கா பழத்தை வந்து ஸ்ட்ரா போட்டு உரியும், ஜூஸை வந்து உரியும். அது முதல்ல வந்து அந்த பழம் வந்துட்ட அப்புறம் அதில் ஒரு பங்க்சர் பண்ணும், ஒரு ஓட்டை போட்டு அதனுடைய முட்டைகளை வந்து உள்ளே வைக்கும். அந்த முட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழத்துக்குள்ளே போய் மேகட்ஸாக மாறும், புழுக்களாக மாறும். அந்த புழுக்கள் வந்து என்ன பண்ணும், உள்ளே இருக்கிற தசைப்பிடிப்பு இருக்கு இல்லையா, ஃப்ளஷ்ஷு, அதை வந்து நல்லா போட்டு நல்லா சாப்பிட்றதுனால கொல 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 கொலன்னு சலம் மாதிரி ஆயிரும். இது வந்து முழுக்க முழுக்க விற்பனை தகுதியை டோட்டலாக இழந்துடும். கரெக்டுங்களா? இப்போ இந்த ஃப்ரூட் ஃப்ளைக்கு நம்ம தொடர்ந்து ரசாயனங்கள் உபயோகிச்சுட்டே இருக்கோம், நிரந்தர தீர்வு கிடைக்கல. அப்போ நம்ம RUKCHO BIOTECHல இந்த ப்ராடக்ட்டு இயற்கை பூச்சிக்கொல்லி இன்ஃபினிட்டி, இதை வந்து நம்ம வந்து மொத்தம் 4 பாக்கெட்டு வேணும். ஏக்கருக்கு 2 பாக்கெட் ஃபஸ்ட்டு வந்து ஸ்ப்ரே, 2 பாக்கெட் வந்து வேர் சிகிச்சை. இப்போ 2 பாக்கெட்டை தூக்கி நம்ம என்ன பண்ணணும், 10 டேங்க் அடிப்போம்னாக்கா 10 லிட்டர் தண்ணியில் 2 நைட்டு ஊற வச்சு ஒவ்வொரு டேங்க்குக்கும் ஒரு ஒரு லிட்ரு, இல்லை நீங்கள் அதிகப்படியாக யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ இதே வந்து வேர் சிகிச்சை எப்படி கொடுக்கணும்னா அதே மாதிரி தான் 2 நைட்டு 2 பாக்கெட் எடுத்து 2 நைட்டு ஊற வச்சுட்டு அதை வந்து தேவையான அளவு மணலோ இல்லை எருவோ இல்லை தேவையான அளவு தண்ணியோ எடுத்து நல்லா கலந்துக்கிட்டு ஒவ்வொரு வேர்லையும் ஊற்றி விட்டுறணும். அப்போ ஸ்ப்ரே பண்ணுறப்ப தொடு நஞ்சு, வேரில் ஊற்றுறப்ப ஊடுருவி பாயும் நஞ்சாக செயல்படும். இது மாதிரி பண்ணுறப்போ உங்களுக்கு அந்த பழ ஈ ஃப்ரூட் ஃப்ளைலேருந்து பர்மனெண்ட்டாக தீர்வு கிடைக்கும். அதனால் அனைத்து கொய்யாக்கா விவசாயிகளும் இந்த இன்ஃபினிட்டியை வாங்கி நிலைத்த நீடித்த நிரந்தர தீர்வு பெறுமாறு ஃப்ரூட் ஃப்ளைலேருந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.